நவம்பர் 2013 இருந்து அவர் ஜமாத்துடைய கருத்துக்கு மாற்றமாக வந்தனால நான் இது தொடர்பாக நான் அவரை எங்கேயும் மீட்டிங்கில் நான் பேசலை, அப்படி அந்த திருப்பூர் மீட்டிங்கை தவிர அப்படின்னு சொல்கிறார். இதுவே ஒரு பொய்யான தவறான தகவல். ஏன்னா அவர் ஆரம்ப காலத்தில் உள்ளது கூட மறைந்திருக்கலாம். இப்போ சமீபத்தில் எங்கள் சவுதிக்கு போயிட்டு வந்தார். அதில் ரியாதில் வந்து திருக்குரானுக்கு முரண்படும் ஹதீஸுகள், திருக்குரானுக்கு முரண்படும் செய்திகள் என்ற தலைப்பில்தான் அங்கே மண்டல அல்கசீம் மண்டலம், அதே மாதிரி ரியாத் மண்டலத்தினுடைய நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் என்ன செய்ய பாடம் நடத்தினார். கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். எத்தனை பேருங்க, ஒருத்தர் ரெண்டு பேரில் அத்தனை பேரும் சாட்சி இருக்கிறாங்க. திருக்குரானுக்கு முரண்படும் ஹதீஸுகள் என்ற தலைப்பில் மக்களுக்கு பூரா விளக்கம் கொடுத்தார். அப்போ அவர் அந்த நிலைப்பாட்டில் இருந்திருப்பார் என்று சொன்னால் என்ன செய்யக்கூடாது, அங்கே பாடம் நடத்தியிருக்கக்கூடாது, நான் போயிருக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்க வேண்டும், அல்லது வெளிநாடு போக வேண்டும் என்று கட்டாயம் ஒன்றும் கிடையாது. எனக்கு வேறு வேலை இருக்கிறது அல்லது குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் வேண்டாம் என்று சொல்லியிருப்பார்கள், வேறு தாய்களை அனுப்பியிருப்பார்கள். அங்கே போயும் கூட இது வழிகட்ட கொள்கை என்று தெளிவாக தெரிந்தும் எப்படி அவ்வளோ பெரிய, அதுவும் சாதாரண ஆட்கள் அல்ல, அனைவர்களுக்கும் தாவா செய்யக்கூடிய கிளை நிர்வாகிகளாக இருக்கிறார்கள், மண்டல நிர்வாகிகளாக இருக்கிறார்கள், அவர்கள்ட்ட போய் எப்படி இந்த மாதிரி தவறான கருத்தை எடுத்து சொன்னார். அது சொன்னது மட்டும் இல்லாமல் நான் வேற திருப்பூரை தவிர வேறு எங்கேயும் நான் பேசவில்லை என்று கூட அவர் சொல்லியிருக்கிறார். இது ஒன்று. இரண்டாவதாக, அந்த அவர் நவம்பர் 2013க்கு பிறகு நம்ம ஜமாத்தினுடைய கொள்கையை ஆதரித்து பல மெயில்கள் அவராக அனுப்பியிருக்கிறார். நாம் கூட இது என்ன என்று எதுவும் கேட்கல, அவர் அனுப்பியிருக்கிறார். யார்? அப்பாஸ் அலி அவர்கள், ஜனவரி 30, 2014. அதில் எழுதி வந்து நபியின் குணத்திற்கு ஒத்து வராத ஹதீஸுகள். இதில் எழுதியிருக்கிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், இப்னு அப்பாஸ் கூறியதாக பின்வரும் செய்தியை நான் பார்த்தவரை ஆதாரப்பூர்வமாக உள்ளது, குறை ஏதும் இருந்தால் தெளிவுபடுத்துங்கள். அது கீழே எழுதுகிறார், குர்ஆனுக்கு முரணாக நபியின் தகுதிக்கு ஏற்றதாகவோ இல்லாத ஹதீஸ்களை ஏற்க முடியாது என்ற நம் நிலைப்பாட்டில்தான் இப்னு அப்பாஸ் இருந்துள்ளார்கள் என்பதற்கு இது நல்ல சான்றாக தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி அல் மத்தாலிபுல் ஆலியா ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்களுடைய நூலினுடைய அரபிக் டெக்ஸ்ட்டை அனுப்பி வச்சிருக்கிறார். அவர் நவம்பர் 2013 என்ன செய்ய குர்ஆனுக்கு முரண்படும் ஹதீஸுகள் இல்லை அப்படின்னு ஒரு நிலைக்கு மாறிவிட்டதாக சொன்னார். ஜமாத்தின் நிலைப்பாடு மாறிட்டேன்னு சொன்னவர் அவர் என்ன செய்கிறார், மெயில் நமக்கு அனுப்புகிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் குர்ஆனுக்கு முரணாக நபியின் தகுதிக்கு ஏற்றதாக இல்லாத ஹதீஸ்களை ஏற்கக்கூடாது என்றுதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் இருந்திருக்கிறார்கள், அதற்கு இந்த அருக்கு சான்று அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன செய்கிறார், ஆதாரம் எடுத்து தருகிறார். இது ஜனவரி 30, 2014 அவர் அனுப்பிய மெயில். அப்போ இது அவர் எந்த நிலையில் இருந்திருக்கிறார் என்பதை நீங்கள் விளங்கிக்கிறீங்க. அப்புறம் அதுக்கடுத்து பிப்ரவரி 5, 2014 அன்சார் தப்லீக்கு மறுப்பு என்று அப்பாஸ் அலி அவர்களே என்ன செஞ்சிருக்கிறார், ஒரு மறுப்பை எழுதி அனுப்புகிறார். ஏறத்தாழ எத்தனை பக்கம்னா 28 பக்கம் அனுப்பியிருக்கிறார். அந்த 28 பக்கத்தில் ஃபர்ஸ்ட் அவர் எழுதுறாரு, நாம் இஸ்மாயில் சலஃபிக்கு அன்சாருக்கும் பதிலளித்திருந்தோம். நமது வாதங்களில் பல விஷயங்களுக்கு அன்சார் மட்டுமே தற்போது பதிலளித்திருந்தார், இஸ்மாயில் சலஃபி பதிலளிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு முதலாவதாக சொல்கிறார். 1, அபுபக்கர் அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அவர்கள் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு செய்தியை குரானுக்கு முரண் என்ற காரணத்தால் புகாரி தொகுக்கப்படுவதற்கு முன்பே மறுத்தார்கள் என்பதற்கு புகாரியில் உள்ள ஹதீஸையும் அதன் விரிவுரை ஃபத்துஹுல் பாரியையும் நாம் சுட்டிக்காட்டினோம். இதற்கு பதிலளிப்பேன் என்று கூறியவர் இதுவரை இதை பற்றி வாய் திறக்கவில்லை. என்ன சொல்றாரு, குரானுக்கு முரண்படக்கூடிய ஹதீஸ்களுடைய நிலையில்தான் அவர் இருந்திருக்கிறார் என்று எப்போ எழுதுகிறார்னா பிப்ரவரி மாதம் 5, 2014. அவர் என்ன நவம்பர் 2013 நான் இந்த கொள்கைக்கு மாறிட்டேன் என்று சொன்னால் பிஜே அவர்களுக்கு எழுதிய இந்த இதில் ஏன் அப்படி சொல்றாரு? இது மட்டும் சொல்லலை, அவர் கடைசியில் அந்த பக்கத்தினுடைய 28ஆம் பக்கத்தில் புது ஆதாரங்கள் என்று ஒரு செய்தியை நமக்கு கொடுக்கிறார். அரபி டெக்ஸ்டை போட்டு கீழே எழுதுகிறார், இமாம் அபு ஹனீஃபாவும் குர்ஆனுக்கு முரண்படும் ஹதீஸ்களை மறுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குரிய அரபி ஆதார டெக்ஸ்டையும் எடுத்து சொல்லியிருக்கிறார். அப்போ இவர் சொல்றது உண்மையாக இருக்குமானால் நவம்பர் 2013 ஜமாத்துடைய கருத்துக்கு எதிராக நான் போய்விட்டேன் என்று சொன்னால் ஏன் 28 பக்கத்துக்கு மறுப்பு எழுதி அது இல்லாமல் நம்ம இதுவரையிலையும் சொல்லாத இந்த புது ஆதாரங்களையும் எடுத்து சொல்ல வேண்டும் என்று எதற்காக சொன்னார்? அப்போ இவர் சொல்வது பொய் என்பது நமக்கு விளங்கவில்லையா? அப்போ அவருடைய ஒவ்வொரு வீடியோவில் சொல்லப்பட்ட பெரும்பான்மையான செய்திகள் பொய்யாகவும் உண்மைக்கு மாற்றமானவையாகவும் இருக்கிறது என்பதை நீங்கள் நடுநிலையான சகோதரர்கள் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக அப்பாஸ் அலி அவர்கள் ஜமாத்துக்கு எதிரான, அதாவது குறிப்பாக பிஜே அவர்களுடைய கருத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிவிட்டால் நடவடிக்கை எடுத்து விடுவார்கள், எனவே நான் பயந்தேன் என்று சொல்லியிருக்கிறார். இவ்வளவு காலமாக நம்முடைய ஜமாத்தில் இருந்து பலவிதமான ஆய்வு கூட்டங்களில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய அப்பாஸ் அலி அவர்கள் இந்த வார்த்தையை எப்படி சொன்னார் என்று நம்மளால் ஜீரணிக்க முடியவில்லை. நம்முடைய ஜமாத்திற்கும் சுன்னத்துல் ஜமாத்துக்கும் உள்ள வேறுபாடே இதுதான். அனைத்தையும் ஆய்வு செய்து சரியான ஒன்றை தான் நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டும், தக்லீது செய்யக்கூடாது என்பதுதான் அடிப்படையான கொள்கை. அந்த அடிப்படை கொள்கையை இன்று வரையிலையும் நாம் பேணி வருகிறோம். பிஜே சொல்லக்கூடிய கருத்து சரியானதாக இருந்தால் ஏற்றுக்கொள்வோம், தவறானதாக இருந்தால் அவரை சுட்டிக்காட்டி அவரை நாம் மாற்றுவோம். அப்படி நம்ம பல விஷயங்கள் இதற்கு ஆதாரமாக உதாரணமாக நாம் சொல்லலாம். இப்போ உதாரணத்திற்கு நான் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
பிஜே அவர்கள் ஆரம்பத்தில், அதாவது ஒரு பெண்மணி வெளியூருக்கு எப்பொழுது செல்லலாம் என்றால் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் அளவுக்கு தூரத்துக்கு மட்டும்தான் மகரம் இல்லாமல் செல்ல முடியும் என்று பிஜே அவர்கள் ஜும்மா உரையில் கூட பேசியிருக்கிறார். அவர் பேசிய உடனே இந்த கருத்து வந்து வேறுபாடுகள் வந்தவுடன் இதை பேசுவதற்காக ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட்டு பிஜே சொன்ன அந்த கருத்து தவறானது, இந்த கிலோமீட்டர் தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது என்று அனைத்தும் சரியல்ல என்றும், பாதுகாப்பு இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் எத்தனை கிலோமீட்டர் வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம், இதுதான் ஹதீஸிலிருந்து விளங்க முடிகிறது என்று நாம் சொன்னபோது பிஜே அவர்களும் தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு செல்லலாம் என்ற என்ன செஞ்சார், முடிவுக்கு வந்தார். அப்போ அவருடைய கருத்து தான் மேலோங்க வேண்டும் என்று சொன்னால் அவர் அந்த கருத்திலேயே என்ன செஞ்சிடலாம், நின்று இருக்கலாம், அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று வாதிட்டு இருக்கலாம். அவர் அப்படி செய்யவில்லை என்பதை நீங்கள் விளங்கிக்கிறணும். அதே மாதிரி பிஜே உட்பட நாமும் பல காலகட்டங்களில் நோன்பு திறந்தவுடன் ஓதக்கூடிய ஒரு துவாவை சொல்லியிருக்கிறோம். சுன்னத்துல் ஜமாத் சொல்லக்கூடிய துவாவை மறுத்துவிட்டு அபுதாபியில் வரக்கூடிய தஹபல்லமும் அபுத்தல்லத்தில் உருவுக்கு வசபத்தல் அஜுனு இன்ஷா அல்லாஹ் தாலா என்ற துவாவை தான் நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம். அப்போ அதில் பார்க்கும்போது அதிலையும் நாம் கண்டுகொள்ளாத ஒரு குறை இருக்கிறது என்பதை அறிந்து அங்கே ஆலோசனை கூட்டத்தில் சொன்னபோது தவறுதான், நம்ம இந்த அறிவிப்பாளரை ஒழுங்காக கவனிக்காமல் நாம் விட்டு விட்டோம் என்றும் இதுவும் பலகீனமான செய்தி என்றை சொல்லிவிட்டு நோன்பு திறக்கும் போது எப்போது மாதிரி பிஸ்மில்லா சொல்லி நாம் திறக்க வேண்டும் என்று சொன்ன கருத்தை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், மாற்றியிருக்கிறோம். அதே மாதிரி ஒருவர் ஆடை அணிந்து செல்வாரேயானால் அவர் கரண்டை காலு கீழே ஆடைகளை அணியலாமா அணியக்கூடாதா, அதனுடைய உண்மையான நிலை என்ன என்பதை பற்றி அப்பாஸ் அலி அவர்கள் தான் என்ன செஞ்சார், ஆய்வு செஞ்சார். அந்த ஹதீஸில் வரக்கூடிய இஸ்பால் என்பது தடை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இஸ்பால் என்று சொன்னால் அந்த ஆடை தரையில் இழுபடுற மாதிரி வருவதைத்தான் குறிக்கும் என்று பெரிய ஆய்வை எழுதியிருந்தால் அது கூட ஆன்லைன் பிஜே இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த கருத்தை சொன்னது அப்பாஸ் அலி தான். அப்பாஸ் அலி தான் அதை ஆய்வு செஞ்சார். அந்த கருத்து சரியானதாக நியாயமானதாக இருந்ததின் காரணத்தினால் அனைவர்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதையும் என்ன செய்யப்பட்டது, வெளியிடப்பட்டது. அதே மாதிரி இன்னொரு ஒரு செய்தி, மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் பள்ளியாசலுக்கு வரலாமா வரக்கூடாதா அப்படின்னு வருகின்ற பொழுது அப்பாஸ் அலி அவர்கள் வரலாம் என்று சொன்னார். இந்த கருத்தை நாசர் அவர்கள் தவறு என்று சொன்னார். இந்த ரெண்டு பேர்களுமே என்ன செய்தார்கள், மெயிலின் மூலமாக வாதித்து கொண்டார்கள். நமக்கும் அந்த மெயிலை என்ன செஞ்சாங்க, கொடுத்திருந்தாங்க. இப்படி எல்லா அவங்களுடைய மெயில்கள் எல்லாம் முடிந்தவுடன் நாம் வந்து ஆய்வு கூட்டம் கூட்டி இதில் எது சரியானதாக இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது நாசர் அவர்களுடைய கருத்து தான் சரியானதாக இருக்கிறது, ஹதீஸ்களின்படி ஒத்து வருகிறது, குர்ஆன் வசனத்துக்கு அதுதான் சரியானதாக அமைகிறது என்று அங்கே விளக்கம் கொடுக்கப்பட்டது. அப்போ நாசர் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். அப்போ அவர் கருத்து சரியாக இருக்கும்போது அவரை எடுத்துக்கொள்கிறோம். அப்பாஸ் அலி அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார், அந்த கருத்து சொன்னவுடன் அதை நாம் சரியானது என்றால் நாம் எடுத்துக்கொள்கிறோம். அதே போன்று பிஜே அவர்கள் திருக்குரானுடைய மொழியாக்கத்தில் பெண்கள் முகத்தை மூடுகின்ற விஷயத்தில் ஒன்று எழுதினார். தாலிக் அதுனா யுரஃப்ன என்ற வசனத்துக்கு அந்த பெண்கள் கண்ணியமான பெண்கள் என்று அறிந்து கொள்ளப்படுவதற்காக பிராக்கெட்டில் போட்டிருந்தார். இந்த அறிந்து கொள்ளுதல் என்பது அவங்கள கண்ணியமானவர்களா கண்ணியம் இல்லாதவர்களா என்ற கருத்தில் சொல்லப்பட்டதாகத்தான் ஆரம்பத்தில் எழுதினார். அதற்கு பிறகு ஆய்வு கூட்டத்தில் கூடி அவர் சொன்ன கருத்து அதில் இல்லை. அந்த பெண்மணி எந்த பெண்மணி என்பதை அறிவதுதான், கண்ணியமானவரா கண்ணியம் இல்லாதவரா என்று சொல்லவில்லை. அவர் எந்த குலத்தை சார்ந்தவர்கள், எந்த பெண்மணி, ஆயிஷாவா ஃபாத்திமாவா என்று தெரியும் அளவுக்கு தான் அதை குறிப்பிடப்படுகிறது. முகம் திறந்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்திலிருந்து விளங்குகிறது என்று ஆய்வு கூட்டத்தில் சொன்னவுடன் அவருடைய மொழிபெயர்ப்பில் என்ன செய்யப்படுகிறது, மாற்றம் செய்யப்படுகிறது. இதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அதே மாதிரி ஜக்காத் விஷயத்தில் ஆரம்ப காலகட்டத்திலே நான் பிஜே அவர்களிடத்தில் நான் சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு வருடமும் நாம் ஜக்காத்து கொடுக்கணும்னு வரக்கூடிய எந்த செய்தியும் ஒரு வருட காலம் இருந்தால்தான் ஜக்காத்து கொடுக்கணும்னு அப்படின்னு வரக்கூடிய ஹதீஸ் எந்த ஹதீஸுமே ஆதாரப்பூர்வமானதாக இல்லை அப்படின்னு கருத்தை நான் தான் முதலில் எடுத்து வைத்தேன். அந்த கருத்தை அவர் ஏற்றதுக்கு பிறகுதான் அந்த ஆய்வுகள் என்ன செய்கிறது, தொடர்கிறது. இது தொடர்பாக பல அமர்வுகள் பல அறிஞர்கள் இடத்திலே வைத்து அந்த ஆய்வுகளினுடைய ஒட்டுமொத்த கருத்துக்கு வந்ததற்கு பிறகு அதை ஒரு புத்தகமாக கூட நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், வெளியிட்டு இருக்கிறோம். இதில் வந்து அந்த ஆய்வுகள் செய்கின்ற பொழுது சில நேரங்களில் லுஹா அவர்கள் சொன்னது சரியா இருக்கலாம், MS அவர்கள் சொன்னதாக சரியா இருக்கலாம், அப்பாஸ் அலி சொன்னதாக இருக்கலாம், அல்லது பிஜே அவர்கள் சொன்னதாக இருக்கலாம், பிஜே சொன்னது கூட தவறாக இருக்கலாம். அவருக்கு சுட்டி காட்டுகின்ற பொழுது அவர் சொன்ன கருத்துக்கள் மாற்றப்படுகிறது. அப்போ இப்படி பலவிதமான கருத்துக்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தொழுகை புத்தகம் எழுதியிருக்கிறோம், அதில் பிஜே உட்பட அனைவர்களும் சரிபார்த்து போடப்பட்டது. அதில் மலை தொழுகை தொடர்பாக நம்ம என்ன எழுதியிருந்தால், தொழுதற்கு பிறகு துவா செய்ய வேண்டும் எழுதியிருந்தோம். அந்த செய்தியை நாசர் அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஹதீஸ்களை நாம் ஆய்வு செய்து பார்த்தோம் என்று சொன்னால் துவா செய்து விட்டு தான் தொழ வேண்டும் என்று இருக்கிறது அப்படின்னு அந்த கருத்தை எடுத்து வைத்தார். அந்த கருத்தை தான் அப்பாஸ் அலி அவர்கள் என்ன செய்தாங்க, கட்டுரையாக ஏகத்துவத்தில் கூட எழுதினார்கள். அவங்களுடைய கருத்து சரியானதாக இருந்த காரணத்தினால் அதை ஏற்று நம்ம ஆன்லைன் பிஜேயில் கூட என்ன செஞ்சிருக்கிறோம், வெளியிட்டு இருக்கிறோம். அப்போ இப்படி நீங்கள் வரிசையாக நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் எந்த ஒரு விஷயமாக பிரச்சனைக்குரிய விஷயமாக இருந்தாலும் அதை ஆய்வு செய்து தான் நம்ம என்ன செய்கிறோம், முடிவெடுக்கிறோம். அந்த முடிவு ஒரு சிலருடைய கருத்து சரியா இருக்கலாம், இன்னொரு சிலருடைய கருத்து மாற்றமா இருக்கலாம். யார் வந்து இந்த கருத்தை எடுத்து வைக்கிறாரோ அதை அங்கீகரிக்கிற மாதிரியும் இருக்கலாம், அல்லது நிராகரிப்பதை போன்றும் ஆயிருக்கலாம். அது பிஜே ஆக இருந்தாலும் சரி, மற்ற அறிஞர்களாக இருந்தாலும் சரி. இப்படித்தான் நம்முடைய ஜமாத்தின் நிலைப்பாடு. இது வந்து பல இடங்கள்ல இதற்காக வேண்டி கூட்டப்பட்ட ஆய்வு கூட்டங்கள்ல அப்பாஸ் அலி உட்பட பல அறிஞர்கள் கலந்திருக்கிறாங்க. அதை நன்றாக தெரிந்திருந்தும் கூட நம்ம சொன்னோம்னா நடவடிக்கை எடுத்து விடுவார்களோ என்று அந்த சொல்வது மிக பெரிய இந்த ஜமாத்தின் மீது சொல்லப்பட்டக்கூடிய அபாண்டமான அவதூறாகத்தான் என்ன செய்ய வேண்டியது, பார்க்க வேண்டியிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அவரே அவனுடைய மெயிலில் சொல்லியிருக்கிறார், உங்களிடத்தில் எந்த செய்திகளை சொல்வதற்கும் நீங்கள் முழு சுதந்திரம் எங்களுக்கு வழங்கியிருக்கிறீர்கள் என்று அவரே கொடுத்திருக்கார். பிஜேட்ட பேசுவதற்கு என்ன கருத்தையும் கூட என்ன செய்யலாம், உங்களிடத்தில் நாங்கள் சொல்லலாம். அப்படி இருந்தும் கூட நான் தவறுதலாக பேசிவிட்டேன் என்று அவர் எழுத்துப்பூர்வமாக மெயிலில் ஒப்புதல் வாக்கு மூலம் கூட கொடுத்து விட்டு நடவடிக்கை எடுத்து விடுவார்களோ என்று சொல்லுகிறார். அதில் கூட அவர் மெயில ஃபேஸ்புக்கில் எழுதும்போது என்ன சொல்கிறார், அல்லாவுக்கு அஞ்சி என்று சொல்கிறார். அல்லாவுக்கு அஞ்சினார் என்று சொன்னால் ஏன் ஜமாத்து நடவடிக்கை பயப்படுறாரு? நவம்பர் 2013 என்ன செஞ்சிருக்க வேண்டும், அல்லாவிற்கு அஞ்சி என்ன செஞ்சிருக்கணும், இந்த கருத்தை எடுத்து சொல்லியிருக்கணும். இரட்டை நிலைப்பாடு கண்டிப்பாக இருந்திருக்க கூடாது. அவர் எழுதியது இறையச்சத்தின் அடிப்படையில் உள்ளதாக இருந்தால் எத்தனை மக்களை வழிகெடுத்திருக்கார் அவர்? எத்தனை மக்களிடத்தில் போய் சிகிறு நம்புபவன் மூமின் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அகமதுடைய ஹதீஸ்களை சொல்லி யார் வந்து சிகரை நம்புகிறானோ அவன் மூமின் இல்லை என்ற செய்தி எத்தனை மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். நேற்று வரையிலேயும் சவுதியை சென்ற வரையிலேயும் அங்கு கூட எத்தனை மக்கள்கிட்ட சொன்னார். அல்லாஹுவை அஞ்சுபவராக இருந்தால் இத்தனை மக்களை போய் வழிகேட்டான கொள்கைக்கு போய் எடுத்து சொல்லியிருப்பாரா? அப்போ அவர் சொன்ன அந்த வாசகம் அல்லாஹ்வுக்கு அஞ்சி என்ற வாசகத்தை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நேற்று வரையிலேயும் நம்முடைய ஜமாத்தின் கொள்கையில் தான் இருந்திருக்கிறார் என்பதற்கு அவர் அனுப்பிய மெயில்கள் சாட்சியாக என்ன செய்கிறது, இருக்கிறது. எனவே அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவராக அவர் இருப்பார் என்று சொன்னால் அவர் சொன்னது தவறு என்பதை அவர் உணர்ந்து மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், இதை தெளிவுபடுத்த வேண்டும். இந்த ஜமாத்தினுடைய நிலைப்பாடு சரியானது என்பதையும் விளக்க வேண்டும். இதில் இந்த ஜமாத்தில் வந்து எல்லா கருத்துக்களையும் சொல்ல முடியும் என்பதை மீண்டும் ஒரு முறை அவர் என்ன செய்யணும், தெளிவுபடுத்த வேண்டும். தான் சொன்ன தவறை என்ன செய்யணும், ஒப்புக்கொண்டாரேயானால் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யலாம், அவர் மன்னிப்பு பெறலாம். அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறார்.
الله أكبر الله أكبر.